Welcome to regular veettu samayal. Onam sadhya special pavakka theeyal. Pavakka theeyal அப்படி இல்லைன்னா கைப்பக்கா தீயல்னு சொல்லுவாங்க. இதை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு ஒரு மண் பாத்திரத்தில் ரெண்டுலேருந்து மூணு ஸ்பூன் எண்ணெய் ஆட் பண்ணிவிட்டு, தேங்காய் எண்ணெயாக இருந்தால் அதுவே பெஸ்ட்டாக இருக்கும். இல்லை நார்மல் ரீஃபைண்ட் ஆயில் ஊற்றினாலும் நல்லாவே இருக்கும். இந்த எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் கடுகு போட்டு கடுகு நல்லா பொரிஞ்சிட்ருக்கட்டும். இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம பாவக்காயை எப்படி கட் பண்ணி வச்சுருக்கோன்னு பார்க்கலாம். ரொம்ப தின்னாக ஸ்லைஸ்டாக கட் பண்ணி வச்சுருக்குறோம். இப்போ கடுகு நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறம் இதில் ஒரே ஒரு வரமிளகாயை ரெண்டாக கிள்ளி போட்டுட்டு ஒரு ஏழுலேருந்து எட்டு வெந்தயத்தையும் இதில் ஆட் பண்ணி நம்ம அரிஞ்சு வச்சுருக்கிற பாவக்காயை இதில் போட்டு நல்லா ஃப்ரை பண்ணிடலாங்க. இந்த பாவக்காய் ஃப்ரை ஆக minimum five to seven minutes ஆகும். இந்த எண்ணெயிலேயே பாவக்காய் லோ மீடியம் ஃப்ளேமில் பொறுமையாக நல்லா ஒரு இருபது பர்சன்ட் அதிலோட ஈரத்தன்மை வற்றி வதங்கினதுக்கு அப்புறம் ஒரு ஆறுலேருந்து ஏழு சின்ன வெங்காயத்தை ஒன்றும் பாதியமாக அரிஞ்சதை இதில் ஆட் பண்ணிவிட்டு அதையும் சேர்த்து நல்லா கிளறி விட்டுக்கலாம். இப்போ இந்த லோ மீடியம் ஃப்ளேமில் பாவக்காய் வறுபடும் போதே இந்த வெங்காயமும் சேர்ந்து அதில் நல்லா வதங்கிடும். பாவக்காய் நல்லா கலர் சேஞ்ச் ஆகிற வரைக்கும் இதை வறுக்கணும். இதை அப்பப்போ நம்ம கிளறி விட்டுக்கிட்டே இந்த பாவக்காய் தீயலுக்கு தேவையான தேங்காயை வறுத்து ரெடி பண்ணிக்கலாம். அதுக்கு ஒரு பேனில் ஒரே ஒரு ஸ்பூன் ஆயில் ஆட் பண்ணிவிட்டு நம்ம இங்கே ரெண்டு பாவக்காய் தான் யூஸ் பண்ணியிருக்கோம். அதுக்கு ஒரு அஞ்சுலேருந்து ஆறு ஸ்பூன் தேங்காய் துருவல் போதுமானதாக இருக்கும். நான் ஒரு அஞ்சு ஸ்பூன் தேங்காய் துருவல் இதில் ஆட் பண்ணிக்கிறேன். அஞ்சு ஸ்பூன் தேங்காய் துருவல் இதில் ஆட் பண்ணிவிட்டு இதை நல்லா இதில் இருக்கிற ஈரத்தன்மை போகிற வரைக்கும் நம்ம வறுத்துக்கணும். ஜஸ்ட்டு இதோட ஈரத்தன்மை கொஞ்சம் ட்ரை ஆகி உதிரி உதிரியாக ஆகும்போது ஒரு அஞ்சுலேருந்து ஆறு சின்ன வெங்காயம், பெருசாக இருந்தால் ரெண்டு மட்டும் கட் பண்ணி போட்டுக்கலாம். குட்டி குட்டியாக இருக்கிறதுனால ஆறு சின்ன வெங்காயம், ஒரு இணுக்கு நல்லா ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலையும் உருவி போட்டு நல்லா கலந்து விடலாம். இது தேர்ட்டிலேருந்து ஃபார்ட்டி பர்சன்ட் நல்லா வறுபட்டு உதிரி உதிரியாக ஆனதுக்கப்புறம் ஒரு கால் ஸ்பூன் வெந்தயத்தையும் இதில் சேர்த்துட்டு இதை நல்லா கலந்து விட்டு இந்த தேங்காய் நல்லா கலர் சேஞ்ச் ஆகி நமக்கு நல்ல கருப்பு கலரில் தேங்காய் வறுபட்டு வரணும். அந்த வரைக்கும் நம்ம லோ ஃப்ளேமில் இதை பொறுமையாக கிளறி கிளறி விட்டு வறுத்து எடுத்துக்கலாம். தேங்காய் வந்துட்டு நமக்கு ஈவனாக நம்ம திருவியிருந்தாவோ இல்லை மிக்சியில் போட்டு ஒரே மாதிரி பூவாக அடிச்செடுத்திருந்தாலோ மட்டும்தான் ஒரே மாதிரி வறுபட்டு வரும். அதனால் ஒரே மாதிரி இருக்கிறது மாதிரி பார்த்து தேங்காயை இந்த அளவுக்கு கலர் சேஞ்ச் ஆகிற வரைக்கும் வறுத்து எடுத்துக்கோங்க. இப்போ பார்த்திங்கன்னா கலரே பார்த்திங்கன்னா நல்லா ப்ரௌனிஷாக ஆயிடுச்சு. அதோட நம்ம பாவக்காயும் ஒரு எழுபது பர்சன்ட் நல்லா வந்து ஃப்ரை ஆகிருக்கு. இது இன்னொரு தடவை நல்லா கிளறி விட்டுட்டு நம்ம தேங்காய் வறுவலில் காரத்துக்கு அரை ஸ்பூன் மிளகாத்தூள், முக்கால் ஸ்பூன் தனியாத்தூள், இது ரெண்டையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். நம்ம வரமிளகாயும் வர மல்லியும் நம்ம பவுட்ரு ஃபார்மேட்டில் இல்லாமல் சேர்க்குறோம் அப்படின்னா இது வந்து தேங்காயோடவே சேர்த்து வறுத்துக்கிறதுனாலும் பர்ஃபெக்டாக இருக்கும். அதோடவே ஒரு கால் ஸ்பூன் மஞ்சத்தூளையும் ஆட் பண்ணிவிட்டு அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சு ஜஸ்ட்டு ஒரு தடவை கலந்து விட்டு அடுப்பை ஆஃப் பண்ணி ஓரமாக வச்சிடலாம். இப்போ பாவக்காய் நமக்கு நல்லாவே ஃப்ரை ஆகிருக்கு. பார்க்கும்போதே அதோட கலர் சேஞ்ச் நல்லாவே தெரியுது. அந்த தேங்காய் வறுவலை நம்ம இளம் சூடாக இருக்கும்போதே தண்ணியே ஆட் பண்ணாமல் நம்ம மைய மாதிரி அம்மியில் அரைச்சி எடுத்து டேஸ்ட்டு அவ்வளோ நல்லாயிருக்குங்க. இப்போ நம்ம ஊற வச்சுருந்த ஒரு லெமன் சைஸ் புளியில் எண்பது பர்சன்ட் புளியை நான் இதில் ஊற்றிடுறேன். ஃபுல்லாக ஊற்றக்கூடாது, புளி அதிகமாகிடுச்சுன்னா நம்ம டேஸ்ட்டு வந்து அடி வாங்கிடும். அதனால் ஒரு எயிட்டி பர்சன்ட் ஊற்றிட்டு நம்ம டேஸ்ட் பண்ணிவிட்டு தேவைப்பட்டால் எக்ஸ்ட்ரா ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இந்த எண்பது பர்சன்ட் புளியில் நம்ம பாவக்காய் நல்லா வந்து வதங்கணுங்க. அந்த புளி அந்த பாவக்காயில் பிடிக்கும் போது தான் அந்த பாவக்காயில் இருக்கிற கசப்புத்தன்மை நமக்கு சுத்தமாக வந்துட்டு அந்த தீயலில் கிடைக்காது. ரொம்பவே, அதாவது குழந்தைங்க கூட அதை விரும்பி சாப்பிட்ற அளவுக்கு ருசியில் இருக்கும். இது நல்லா கொதித்து நல்லா புளியோட பச்சை வாசனை போனதுக்கு அப்புறமா நம்ம வழு வழுன்னு அரைச்சி வச்சுருக்கிற நம்மளுடைய தேங்காய் வறுவலை இதில் ஆட் பண்ணிடலாம். இப்போ நான் வந்துட்டு இதில் கொஞ்சம் தண்ணி கலந்து தான் அரைச்சிருக்கிறேன். மிக்சியில் தண்ணி கலக்காமல் அரைக்க வராது. பட் அம்மியில் தண்ணி கலக்காமல் இந்த தேங்காயை வ அரைச்சி எடுத்தீங்க அப்படின்னா அந்த theeyal அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. நம்ம மிக்சியில் போடும்போது கொஞ்சம் தண்ணி சேர்த்து அரைக்கிற மாதிரி தான் இருக்கும். இப்போ இந்த ஸ்டேஜில் நமக்கு குழம்போட கன்சிஸ்டன்சி என்ன வேணும் அப்படிங்கிற மாதிரி நம்ம அதுக்கு தேவையான மாதிரி தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். ஒரு சிலர் pavakkai theeyal வந்து நல்லா ரைஸில் சொதம்ப ஊற்றி சாப்பிட ஆசைப்படுவாங்க. ஒரு சிலர் அதை வந்து சைட் டிஷ்ஷாக வச்சு எடுத்து சாப்பிட ஆர ஆசைப்படுவாங்க. நான் இங்கே வந்து நமக்கு மீடியமான ஒரு கன்சிஸ்டன்சியில் தாங்க pavakkai theeyal வைக்கிறேன். இது சத்யா ஸ்பெஷல் அப்படிங்கிறதுனால இதை கண்டிப்பாக இந்த கன்சிஸ்டன்சி தான் பர்ஃபெக்டாக இருக்கும். இந்த ஸ்டேஜில் நம்ம உப்பு, புளி, காரம், கசப்பு எல்லாத்தையுமே செக் பண்ணிவிட்டு பேலன்ஸ் பண்ணிக்கலாம். புளி கம்மியாக இருந்தால் டைரெக்டாக ஆட் பண்ணாமல் கொஞ்சம் கொதிக்க வச்சு புளியை ஆட் பண்ணிக்கலாம். புளி தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். அதே மாதிரி காரம் கம்மியாக இருந்தாலும் மிளகாத்தூளை லைட்டாக ரோஸ்ட் பண்ணி இதில் ஆட் பண்ணிக்கலாம். இந்த ஸ்டேஜில் குழம்புக்கு தேவையான அளவு உப்பை நம்ம சேர்த்துட்டு இதை நல்லா கலந்து விட்டுடலாம். இதில் வேகிறதுக்கான எந்த ஐட்டம்ஸும் இல்லை அப்படிங்கிறதுனால இதை ஓப்பன்லேயே விட்டு நல்லா ஸ்லோ ஃப்ளேமில் இதை கொதிக்க விட்டீங்க அப்படின்னா நம்ம வறுத்த தேங்காயிலிருந்து இந்த அளவுக்கு நல்லா எண்ணெய் பிரிஞ்சு கலர்ஃபுல்லாக வருங்க. அவ்வளோ ஒரு டேஸ்டியாக இருக்குங்க இந்த pavakkai theeyal. அப்படி தேன் மாதிரி இருக்கும் இந்த குழம்பு. உங்களுக்கு இதோடைய ஃபைனல் டச் அப்படிங்கிறது வந்துட்டு இது நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்ததுக்கப்புறம் இதில் ஒரு ஸ்பூன் வெல்லம், அப்படி இல்லைன்னா நாட்டு சர்க்கரை. நான் இங்கே வந்து நாட்டு சர்க்கரை தான் ஒரு ஸ்பூன் ஆட் பண்ணுறேன். அதை ஆட் பண்ணிவிட்டு அதோட கூடவே ஒரு பிஞ்ச் பெருங்காயத்தையும் சேர்த்துட்டு நல்லா ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை ஒரு இணுக்கியும் போட்டு நல்லா கலந்து விட்டு இறக்கி வச்சுட்டா பர்ஃபெக்டான Sadhya special pavakka theeyal தயார். நல்ல ஒரு கேரளா சாம்பார், அவியல், எரிசேரி, புளிச்சேரியோட இந்த பாவக்காய் தீயலையும் வச்சு ஓண சத்யா சாப்பிட்டோம் அப்படின்னா அவ்வளோ அருமையாக இருக்குங்க. கண்டிப்பாக நீங்களும் இதே மாதிரி ஒரு தடவை செஞ்சு பாருங்கள். அந்த எண்ணெய் பிரிஞ்சிருக்கிறதும் அதோட கலருமே அதோட டேஸ்ட்டை அவ்வளோ பர்ஃபெக்டாக சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ரொம்ப பிடிச்சிருந்தா ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃபீட்பேக்கை கமெண்ட்டாக சொல்ல மறந்துடாதீங்க. Thanks for வாட்சிங்.